எல்லாருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் அண்ணன் அவர்களின் கில்லி படம் இருபது வருஷம் கழித்து இப்போ மீண்டும் ரிலீஸ் ஆகிருந்தா ரொம்ப அதாவது இன்றைக்கி அன்னைக்கு இருபது வருஷம் முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த படம் இன்றைக்கி பார்க்கும்போது அந்தளவுக்கு ஒரு வேறு மாதிரி அதே அதே துடிப்பு, அதே இந்த பழைய படம்ன்ற ஒரு எண்ணமே இல்லை, புதுசாக பார்க்குற போல இருக்குது. ஒவ்வொரு சீனும் எதிர்பார்ப்போடு பார்க்குற போல் இருக்குது. எல்லா சீனும், பாட்டு, டான்ஸு, காமெடி எல்லாமே இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா எல்லா பெண்களும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பெண்களும், வயசு பசங்களும் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு எட்நூறு பேர் இந்த ஷோவை பார்க்க வந்திருந்தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஷோவை ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது இருபது வருஷம் முன்னாடினா எனக்கு இன்றைக்கி முப்பத்தஞ்சு வயசு, எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு டைமில் இந்த கில்லி படம் வந்தது. அப்போது பார்த்த ஃபீலிங் இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தை பார்க்கும் போதும் அன்றைக்கி வந்து நான் ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற டைமில் இந்த படம் வந்தது. இன்றைக்கும் தளபதி இதே போல் தான் இருக்கார், இதே போல் தான் படமும் இதை விட பயங்கரமான படம், மாபெரும் வெற்றி படம்லாம் வந்துன்னு இருக்குது. எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி இந்த படம் பார்த்தது எனக்கு.
இப்போ அடுத்து எந்த படம் வேற தளபதியோட எ- எந்த படம் ரீ ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க விரும்புறீங்க?
அடுத்தது எந்த படம்னா லவ் டுடே படம் இருக்குது, துள்ளாத மனம் துள்ளும் படம் இருக்குது, நிறைய படம்.
இல்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் லவ் ஸ்டோரி.
ஆ
இப்போ உங்க ஹீரோ வந்து ஆக்ஷன் ஹீரோ ஆயிட்டாரு.
ஆ திருமலை படம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
இப்போ லவ் ஸ்டோரி ரிலீஸ் பண்ணா மக்கள் ஏத்துக்கிடுவாங்களா?
திருமலை படம், அந்த மாதிரி படம், திருப்பாச்சி, பகவதி, அந்த மாதிரி படம்லாம் பார்க்க வேண்டிய படமாக ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி ரீ ரிலீஸ் பண்ணணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. ரெண்டாவது இன்னும் ரெண்டு படம் தான் நடிப்பார். ஏன்னா அதை நினச்சி பார்த்தாலும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் மக்கள் சேவைக்கு அவர் வரணுன்ட்டு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால் அவர் முடிவை தான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது.
இல்ல, நீங்க கோரிக்கை வைக்கலாம்ல, ரெண்டு படம் இல்லைன்னு ஒரு இன்னொரு பத்து படத்துல அவர் நடிக்க
இல்லை, இது நாள் வரைக்கும் மக்களுக்கு இப்போது படத்தில் நடிக்கும் போதும் மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வான விஷயம் தான் சொல்லியிருந்தார். இப்போ மெர்சல் படம் பார்த்தீங்கன்னா மருத்துவம் பற்றியும் ஜிஎஸ்டி பற்றியும் சொல்லியிருந்தார். இப்போ அடுத்தது இப்போ எல்லா எந்த படம் இருந்தாலும் கருத்து உள்ள படமாக தான் நம்ம தளபதி மக்களுக்கு தேவையான விஷயமா சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ எது ஜல்லிக்கட்டாக எடுக்கட்டும் சரி, அனிதா போராட்டம் சரி, அனி அனிதா இறந்துருந்தாங்க, அவங்க வீட்டு அவங்க வீட்டில் போய் பார்த்தாரு. ஸ்டெர்லைட்டு சுட்டு கொண்டாங்க, அவங்களும் நேரில் போய் பார்த்தாரு. அதாவது நடிகராக மட்டும் இல்லை, ஒரு மக்களோட ஒரு முக்கியமான தலைவராக இத்தனை வருஷம் அவர் பயணித்தார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் மக்கள் இயக்கம் மக்களுக்கான தேவையான விஷயத்தை சந்திச்சுன்னு எல்லாத்தையும் செய்ய சொல்லியிருந்தார் தளபதி. இனிமேல் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அண்ணா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கில்லி படம் போல் மிகப்பெரிய வெற்றி தமிழகத்து முதலமைச்சராக வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.